ஸ்தோத்திரம். என் பேர் ஜாய்ஸு. நான் மங்கள வார்த்தை நான் டெய்லியும் கேட்பேன். அது கேட்கும் போதெல்லாம் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். 2024லேருந்து எங்கள் பெரிய அக்காவுக்கு வந்து முட்டி வலி, ரொம்ப நடக்க முடியல, யாருமே இல்லை வேறு. கணவரும் இறந்துட்டார், ஒரு பொண்ணு தான். அவளும் அவங்க ஹஸ்பண்ட் திட்டுவாங்க அப்படின்னு போகிறதே இல்லை. அதனால முட்டி வலியாக நிறைய டாக்டர்லாம் கூட்டிகிட்டு போனோம், எங்கேயுமே சுகமே கிடைக்கல. அப்புறம் பிரதருடைய இதை வந்து ஜெபத்துக்கு சொன்ன உடனே சரின்ட்டு வந்தா. ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி இங்கே கூட்டிகிட்டு வந்து அப்புறம் கூட்டத்திலே ஜெபம் பண்ணிட்டு போனோம். அநேக அற்புதங்கள் என் குடும்பத்தோட செய்கிறாரு. கர்த்தருடைய பரிசுத்தத்துக்கு ஸ்தோத்திரம்.
Praise. Hallelujah.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என் பேர் ஜீவா, இவங்க எங்கள் அம்மா. நாங்கள் இப்போ தான் பெங்களூர்லேருந்து வந்துன்னு இருக்கிறோம். போன வருஷம் பிப்ரவரி மாதம் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து வேலையே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக எங்களுக்கு எங்கள் அம்மாவுடைய வேலை இல்லை. நான் ஒண்டி தான் போய் சமாளிச்சுன்னு இருந்தேன். அந்த டைமில் வந்து எனக்கு தெரிஞ்ச அஞ்சலி அக்கான்றவங்க ஒருத்தவங்க, அவங்க வந்து ஐயாவுடைய மங்கள வார்த்தையவே ஷேர் பண்ணியிருந்தாங்க எனக்கு. அம்மா இந்த ஜெபம் பாருமா, இவரோடு கூட சேர்ந்து நீ ப்ரேயர் பண்ணு, அம்மாவுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து நாங்களும் ப்ரேயர் பண்ணோம். டெய்லி மங்கள வார்த்தை பார்த்தோம். அதுக்கப்புறமா எங்களுக்குள்ள கடவுள் தூண்டி, நீங்கள் போய் அன்பரின் பாதத்தில் கலந்துக்கோங்க, அவர்கிட்ட பேசுங்கன்னு எங்களுக்குள்ளவே ஒரு தூண்டுதல் இருந்ததுனால நாங்கள் வந்து அப்பக்கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணோம். அன்னிலிருந்து இந்த நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட நாங்கள் ஜெபம் மிஸ் பண்ணாமல் அன்பரின் பாதத்துலேயும் வந்துன்னு இருக்கிறோம். அப்புறமா தினமும் ப்ரேயரோ காலையிலையோ பார்க்குறோம், நைட்டோ பார்க்குறோம். அதை பார்க்கும் போதெல்லாம் வந்து கடவுளே எங்கள் கூட ஒரு ஒரு நாளும் நீங்கள் பயப்படாதம்மா, நான் உங்க கூட இருக்கிறேன்னு அவர் சொல்கிறது போல் எங்களுக்கு இருக்கும். எங்களோடு கூட யாரும் ஆம்பளைங்கன்னு எங்களுக்குள்ள எங்கள் கூட யாரும் இல்லைன்னாலும், ஆனால் கடவுள் எங்களுக்கு பெரிய ஒரு துரைதளங்களோடு எங்கள் கூட இருக்கிறாரு. அது மாத்திரம் இல்லாமல் நாங்கள் வேலை எங்களுக்கு கிடைச்சிச்சு.
Praise.
அதற்காக நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான எனதருமை சகோதர சகோதரிகளே, நம்மை சிருஷ்டித்தவரும் நம்மை உண்டாக்கினவரும் நம்மை ஒருபோதும் மறந்து போகாதவருமாகிய இயேசு கிறிஸ்து இணையற்ற நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஹல்லேலூயா. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கீங்களா? இந்த நாளிலும் ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்து, ஆண்டவரே, என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தை சொல்லி நீர் ஆசீர்வதிக்க விரும்புகிறேன். தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருந்த பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கும்படி கொடுத்த மங்கள வார்த்தை யோவேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 21, 22 ஆகிய வசனங்கள் இப்படியாய் சொல்லுகிறது. வாசிப்போமா?
தேசமே பயப்படாதே,
தேசமே பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு,
மகிழ்ந்து களிகூரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
வெளியின் மிருகங்களே பயப்படாதேயுங்கள், வனாந்தரத்திலே மேய்ச்சல்கள் உண்டாகும்,
வெளியின் மிருகங்களே பயப்படாதிருங்கள், வனாந்தரத்திலே மேய்ச்சல்கள் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும்,
விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்தி மரமும் திராட்சை செடியும் பலனை தரும்.
அத்தி மரமும் திராட்சை செடியும் பலனை தரும். இன்றைக்கு செய்தியின் தலைப்பு எதிர்பார்த்திருக்கும் பெரிய காரியங்கள். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெரிய காரியங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல இந்த வசனத்தின் மூலம் ஆண்டவர் முதலாவது ஒரு வார்த்தை சொல்கிறார், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள். எதிர்காலத்தை குறித்து நீங்கள் பயப்பட வேண்டாம். சிலர் சொல்லுவாங்க, மரம் வச்சவனுக்கு தண்ணி ஊற்ற தெரியும் என்று சொல்கிறதை நீங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு அந்த வார்த்தை ஆண்டவர் சொல்கிறாரு. ஒரு மரம் நட்டவனுக்கு அதுக்கு தண்ணி ஊற்றணுன்னு தெரியுமே, ஆனால் இந்த பூமியிலே உங்களை ஜெனிப்பித்த ஆண்டவருக்கு உன்னை போஷிக்க தெரியும், உன்னை உடுத்த தெரியும், உன்னை அழகு பார்க்க அவருக்கு தெரியும். எனவே எதிர்காலத்தை குறித்த பயம் இன்றைக்கு உங்களிடத்திலிருந்து எடுக்கப்படுவதாக. சில பிள்ளைகளுக்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட வயசு வந்து இன்னும் வேலை கிடைக்கலன்னா ஒரு விதமான பயம், அவ்வளவுதான் என்னுடைய வாழ்க்கை முடிந்து போய்விட்டது. சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவர்களுடைய திருமண காரியங்கள் நடக்காவிட்டால் அவ்வளவுதான் என் நிலைமை என்ன ஆகுமோ, ஒரு விதமான பயம். சில பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே திருமணமாகி ஒரு குறிப்பிட்ட வயது ஆனதற்கு பிறகும் ஒரு ஆசீர்வாதமான பிள்ளை கிடைக்கலன்னா அவ்வளவுதான், எனக்கு இனி சந்ததியே இல்லை, என்னுடைய எதிர்காலம் இருண்டு போய்விட்டது, ஒரு விதமான பயம். சிலருடைய வாழ்க்கையிலே சில சின்ன வியாதிகள் வந்தால் கூட, ஒரு சின்ன வேர்க்குரு வந்தால் கூட, என்னமோ எனக்கு ஒரு பெரிய கொள்ளை நோய் வந்துட்டது என்று ஒரு விதமான பயம். இன்றைக்கு பயத்தை உங்களுடைய இருதயத்திலிருந்து அப்புறப்படுத்தும்படி கர்த்தர் சொல்கிறார், பயப்படாதே, மகிழ்ந்து களிகூறு. தேவனுடைய பிள்ளைகள் எதை குறித்தும் பயப்படக்கூடாது. ஒருவேளை நேற்றைக்கு வரைக்கும் ராத்திரி நேரத்திலே கெட்ட சொப்பனங்களை கண்டு நீங்கள் பயந்து அலறி எழும்பி உட்கார்ந்திருக்கலாம். நேற்றைக்கு வரைக்கும் பயமுறுத்துகிற சொப்பனங்கள், ஏதோ ஒன்றை நீ பார்த்தத நிமித்தம், ஐயோ எனக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது, என் பிள்ளைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகுது, என்னுடைய பேர பிள்ளைக்கு ஏதோ ஒன்று நடக்க போகிறது என்றெல்லாம் ஒருவேளை நீங்கள் பார்த்த கனவை கண்டு பயந்து ஏதோ ஒன்று நடக்க போகுது, ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஆண்டவர் சொல்கிற ஒன்றும் நடக்காது, நல்லது தான் நடக்கும். இன்னைக்கு நல்ல ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிறீர்கள். அவர் நன்மை செய்கிறவராய் இந்த பூமியிலே சுற்றி திரிந்த ஆண்டவர் 2000 வருஷங்களுக்கு முன்பாக அவர் போகிற இடத்திலெல்லாம் நன்மை செய்தார். போன இடத்திலெல்லாம் ஜனங்களுடைய குறைகளை தீர்த்து வைத்தார். இன்றைக்கு உங்களுக்கு நன்மை செய்யும்படி வந்திருக்கிறாரே தவிர நீங்கள் பயப்படுகிறபடி காரியங்களை உங்களுக்கு அனுமதிப்பதற்காக அல்ல என்பதை இன்றைக்கு ஆண்டவர் உத்தரவாதமாய் சொல்லுகிறார். பயப்படாதிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்த உடனடியாக மேய்ப்பர்களுக்கு அந்த நல்ல செய்தியை சொல்லும் பொழுது தேவதூதர்கள் முதலாவது சொன்ன வார்த்தை, பயப்படாதிருங்கள், இதோ எல்லா ஜனத்திற்கும் மிகுந்த சந்தோஷத்தை அளிக்கக்கூடிய நற்செய்தியை உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்றைக்கு கர்த்தராகிய கிறிஸ்து என்னும் இரட்சகர் உங்களுக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார். பிள்ளையை துணிகளிலே சுற்றி முன்னணையிலே கிடத்தி இருக்கிறதை காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம். அன்றைக்கு அந்த மங்கள வார்த்தையை சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து பயப்படாதிருங்க. அவர் சிறு பிள்ளையாக அல்ல, துணிகளிலே சுற்றப்பட்ட பிள்ளையாக அல்ல, தன்னுடைய உயிர்த்தெழுந்த வல்லமையோடு உங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். என் பிள்ளைகளுக்கு வேண்டியதை எல்லாம் நான் கொடுப்பேன் என்று உங்களுக்கு கொடுக்கும்படியாக அவர் வந்திருக்கிறார். அவர் கொடுக்கிறவர், நம்மை வாழ வைக்கிறவர், நம்முடைய பிரச்சனைகளிலே பங்கெடுக்கிற ஆண்டவர், நம்முடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கிற ஆண்டவர். நீ அழும்போது உன்னோடு சேர்ந்து அழுகிறவர் நம்முடைய ஆண்டவர். 2000 வருஷங்களுக்கு முன்பாக தான் மிகவும் நேசித்த லாசரு என்கிற அந்த நண்பன் மரித்த பொழுது, அவனுடைய வீட்டிற்கு வரும் பொழுது எல்லாரும் அழுது கொண்டிருந்தார்கள். அந்த லாசருடைய சகோதரிகள் இருவர், மார்த்தாளும் மரியாளும், நினச்சி நினச்சி அழுது அப்பப்போ அந்த கல்லறை அருகே ஓடி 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 தன்னுடைய சகோதரனுடைய சரீரத்தை புதைத்த இடத்திலே போய் அழுது கண்ணீர் வடித்து விட்டு வந்து கொண்டிருந்த அந்த துக்கத்தின் உச்சக்கட்டமான 4 நாட்கள். அந்த 4வது நாளிலே ஆண்டவர் சீடர்களை பார்த்து சொன்னார், என் சிநேகிதனாகிய லாசரு மரித்து போய்விட்டான், அவனை நான் பார்க்க போக வேண்டும், வாருங்கள் என்று சொல்லி அவளை அழைத்து கொண்டு வரும்பொழுது அங்கு மரியாள் அழுகிறதையும் அவளோடு கூட இருந்த யூத ஜனங்கள் அழுகிறதையும் கண்டு ஆவியிலே கலங்கி கண்ணீர் விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய துக்கங்களிலே அவர் பங்கெடுக்கிற ஆண்டவர், நம்முடைய சுப காரியங்களில் அவர் பங்கெடுக்கிற ஆண்டவர். அவரையும் உங்களையும் ஒரு நாள் பிரித்து பார்க்காதீங்க. என்னுடைய தேவன் என்று சொல்லுங்க. ஆபிரகாமின் தேவனே என்று கூப்பிட்ட நாட்கள் உண்டு, ஈசாக்கின் தேவனே என்று கூப்பிட்ட நாட்கள் உண்டு, யாக்கோபின் தேவனே என்று கூப்பிட்ட நாட்கள் உண்டு. ஆனால் சங்கீதக்காரனாகிய தாவீது என்னுடைய தேவனே என்று கூப்பிடுகிறான். தன்னையும் ஆண்டவரையும் விலக்கி விடாதபடிக்கு தன்னோடு கூட அவரை இணைத்து கொள்ளுகிறான். அதுதான் அவனுடைய வெற்றியின் ரகசியம். அவனுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை அவன் சாதித்ததனுடைய ரகசியம் என் தேவனே என்று கூப்பிடுகிறான். என் தேவனே, என் தேவனே, அதிகாலையிலே நான் உம்மை தேடுகிறேன். வறண்டதும் விடாய்த்ததுமான இந்த உலகத்திலே என் ஆத்துமா உம்மையில் தாகமாயிருக்கிறது, என்னுடைய இருதயமோ உம்மை வாஞ்சிக்கிறது என்று சொல்லி தன்னையும் ஆண்டவரையும் இணைத்து கொண்டே அவன் பேசுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற பெரிய காரியங்களை ஆண்டவர் செய்யும்படி நீங்கள் ஆண்டவரோடு இணைந்து கொள்ளுங்கள். ஆண்டவரை விட்டு உங்களை நீங்கள் பிரித்து விடாதிருங்கள். இன்றைக்கு ஒருவேளை ஆண்டவருக்கும் உங்களுக்கும் இடையே இருக்கிற தடைக்கல்லாகிய ஏதோ ஒரு பாவத்தை தூக்கி எறிந்துவிட்டு, எனக்கு இந்த பாவம் முக்கியமல்ல, இந்த அற்ப சுகம் எனக்கு முக்கியமல்ல, அதெல்லாம் தாண்டி என்னை நேசிக்கிற என் இயேசுதான் எனக்கு முக்கியம் என்று எல்லா பாவ கற்களாகிய எல்லா கற்களை அப்புறப்படுத்தி இயேசுவோடு நீங்கள் இணைந்து கொள்ளுங்கள். அவர் உங்களை பார்க்கும் பொழுது வருத்தப்பட்டு வாரம் சுமக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ என்கிட்ட வா என்று சொல்லி உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் என்று உன்னை அணைத்து ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். 2000 வருஷத்திற்கு முன்பாக பிள்ளைகளை எல்லாம் பெற்றோர்கள் கொண்டு வந்து, ஒரு முறை என் பிள்ளையை ஆண்டவர் அணைக்க மாட்டாரா, அவர் என்னுடைய பிள்ளையுடைய தலையில் ஆண்டவர் கை வைக்க மாட்டாரா என்று சொல்லி பிள்ளைகளை இயேசுவிடத்தில் அனுப்பி வைத்தார்கள். அவர்கள் மேல் கைகளை வைத்து ஆசீர்வதிக்கும்படி அவர்களை அனுப்பி வைத்தார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வேதம் சொல்லுகிறது, பிள்ளைகளை அணைத்து கொண்டு அவர்களுடைய தலையின் மேல் கைகளை வைத்து ஆண்டவர் ஆசீர்வதித்தாராம். இன்றைக்கும் உங்களையும் ஆண்டவரையும் விட்டு பிரிக்கிற ஏது காரியமாயிருந்தாலும் இன்றைக்கு அதெல்லாவற்றையும் நீங்கள் தூக்கி எறிந்து விடுங்கள். ஒருவேளை என் ஆண்டவர் அருவருக்கிற ஒரு மதுபான பழக்கம் உன்னிடத்திலே காணப்படலாம். ஏதோ ஒரு போதை வஸ்துவை நீ அருந்துகிற ஒரு பழக்கம் உன்னிடத்திலே காணப்படலாம். எல்லாத்தையும் தூக்கி எறிந்து போடுங்க. ஆண்டவர் தங்குகிற ஆலயத்தை தீட்டுப்படுத்தாதபடிக்கு ஜாக்கிரதையாயிருங்கள். நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற பெரிய காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே நடக்கும். இந்த நாளுக்கு பிறகு திருந்தாத உன் புருஷன் திருந்துவார். ஒருவேளை உன்னுடைய புருஷன் எவ்வளவோ வார்த்தைகள் சொல்லியும் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்டும் திருந்தாவிட்டால் இன்றைக்கு கட்டாய ரட்சிப்பு, பலவந்த ரட்சிப்பு சவுலுக்கு கிடைத்தது போல், அவனை பவுலாய் மாற்றினது போல இன்றைக்கு உங்கள் குடும்பத்தில் நடக்கப் போகிறது. உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை அவர்கள் சாதிக்க முடியாதபடிக்கு அவர்களுக்கும் ஆண்டவருக்கும் இடையே இருக்கிற எந்த பாவ பழக்க வழக்கமாக இருந்தாலும் சரி, அவை எல்லாவற்றிலும் நம்முடைய பிள்ளைகளை இன்றைக்கு ஆண்டவர் விடுவிக்கிறார். இன்றைக்கு நீ தேவ சமூகத்தில் கண்ணீரோட, ஆண்டவரே என் பிள்ளைக்கு ஒரு விமோச்சனம் வேண்டும், என் பிள்ளைக்கு ஒரு விடிவு காலம் வேண்டும், என் புருஷனுக்கு ஒரு விடிவு காலம் வேண்டும், என் குடும்பம் குட்டி நரகமாக இருக்கிறது, என் குடும்பம் ஒரு குட்டி பரலோகமாய் மாற வேண்டும் என்று நீ அழுது கொண்டு வந்திருந்தாய் அல்லவா? உன் அழுகையை ஆண்டவர் கேட்கிறார். இன்றைக்கு ஆண்டவர், அழாதே மகளே, பயப்படாதே மகளே, மகிழ்ந்து களிகூறு. உன் வாழ்க்கையில் நான் பெரிய நல்ல காரியங்களை செய்ய போகிறேன். பெரிய பெரிய கடன்களை சுமந்த நாட்களுக்கு பதிலாக பெரிய வருமானங்களை இனி நீ அறுவடை செய்ய போகிறாய். பெரிய அவமானத்தை சுமந்த நாட்களுக்கு பதிலாக உன் பிள்ளைகள் பெரிய புகழையும் பெயரையும் உன் பிள்ளைகள் சம்பாதித்து கொண்டு வருகிறதை இந்த நாட்களுக்கு பிறகு நீங்கள் பார்ப்பீர்கள். எனவே எதை பற்றி நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த பயம் என்கிற ஒரு காரியம் அவிசுவாசத்திற்கு அடையாளம். ஆண்டவருடைய பிள்ளைகள் சிங்கத்தை போல தைரியமாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எல்லா காரியத்தும் தைரியமாய் மேற்கொண்டதை நீங்கள் வேதத்திலே வாசித்திருக்கிறீர்கள். அவரிடத்திலே காணப்பட்ட அந்த தைரியத்தை கர்த்தர் இன்றைக்கு உங்கள் மேலே வைப்பாராக. எல்லா கோழைத்தனத்தின் ஆவிகளை இன்றைக்கு வெளியேற்றுகிறார். ஒருவேளை நான் உயிரோடு இருந்து பிரயோஜனமில்லை, நான் செத்து மடிவதே மேலென்று ஒருவேளை நீ நினைத்து கொண்டிருந்தால் இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ சாக வேண்டிய அவசியம் இல்லை. காலத்திற்கு முன்பாக நீ ஏன் சாக வேண்டும்? நீ தீர்க்காயுசோடு வாழ வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் 33.5 வயதிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்தாரே. நீ காலத்திற்கு முன்னால் சாக வேண்டிய அவசியம் இல்லை. நீ மகிழ்ந்து களிகூறு. எல்லா டிப்ரெஷன் ஆவிகளை குடும்பத்தை விட்டு ஆண்டவர் வெளியேற்றுகிறார். சில வாலிப பிள்ளைகள் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வராம இருட்டறையில் கிடந்து அழுது கொண்டிருக்கலாம். அவர்கள் எல்லாரையும் இன்றைக்கு ஆண்டவர் இருட்டறையிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வரும்படிக்கு தன்னுடைய அபிஷேகத்தை அவர்கள் மேலே ஊற்றுகிறதையும், அவர்கள் இருக்கிற இருட்டறையிலே வெளிச்சத்தின் தேவன் உள்ளே போகிறார். அவர் இருளையும் வெளிச்சத்தையும் வெவ்வேறாக பிரித்து வெளிச்சம் நல்லது என்று கண்டவர் நல்ல வெளிச்சத்தை உன் பிள்ளைக்கு கொடுக்க விரும்புகிறார். அந்த இருளை உன் பிள்ளைகளுக்கு கொடுக்க ஆண்டவர் விரும்பவில்லை. இருட்டறையில் கிடந்து சாப்பிடாம கொள்ளாம தாடி வளர்த்து கொண்டிருக்கிற உன்னுடைய பிள்ளை இனி வீட்டிற்கு போகும் பொழுது நல்ல வஸ்திரம் தரித்து அமர்ந்திருக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். லேகியோன் என்று ஒரு மனுஷன் இருந்தான். தன்னைத்தான் காயப்படுத்தி கொண்டிருந்தான். ஆண்டவர் இறங்கி வரும் பொழுது அவன் வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதத்திலே உட்கார்ந்திருந்தான். கல்லறையின் அருகிலே கிடந்த அவனை ஆண்டவருடைய அருகாமையிலே கொண்டு வந்த அந்த இயேசுனுடைய அன்பு இன்றைக்கு உங்கள் ஒவ்வொருவர் மேலும் உங்கள் பிள்ளைகள் மேலும் இறங்குகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். இந்த பயம் சில நேரங்களிலே பிள்ளைகளை தவறான முடிவெடுக்க வைத்து தற்கொலைக்கு நேராக கொண்டு போய்விடும். எனவே அந்த பயம் என்கிற ஆவி உங்களுடைய இருதயத்திற்குள்ளே போகாதபடி எப்பொழுதும் ஜாக்கிரதையோடு இருங்கள். எது நடந்தாலும் என் ஆண்டவருக்கு தெரியாமல் என் வாழ்க்கையிலே ஒன்று நடக்காது. என் ஆண்டவர் என் வாழ்க்கையிலே இருக்கிறார். என் ஆண்டவர் என்ன கைவிட்டுற மாட்டார். இமை பொழுதிலே முகத்தை மறைத்தது உண்மை, ஆனாலும் நித்திய கிருபையுடன் நான் உனக்கு இறங்குவது உண்மையிலும் உண்மை என்று ஆண்டவருடைய வார்த்தை என் பிள்ளைகளுக்கு நேராக வருகிறதற்காய் ஸ்தோத்திரம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். பெரிய பெரிய தோல்விகளை நீ சந்தித்தாய், இனி பெரிய பெரிய வெற்றிகளை நீ குவிக்கப் போகிறாய். பெரிய பெரிய நஷ்டங்களை அறுவடை செய்தாய், பெரிய பெரிய லாபங்களை நீ அறுவடை செய்யும்படி கர்த்தருடைய ஆவியானவர் உன்னுடைய வாழ்க்கையிலே உனக்குள்ளே எழுந்தருளி வந்து உலகத்தில் இருக்கிறவரிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர், இனி பெரிய காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே செய்ய போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வனாந்தரத்திலே மேய்ச்சல் உண்டாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை நேற்றைக்கு வரைக்கும் உங்களுடைய வியாபாரத்திலே ஒரு நல்ல லாபம் இல்லை, அறுவடை இல்லை, ஒரு நல்ல மேய்ச்சல் இல்லை, எதில் கை வைத்தாலும் நஷ்டம், எதில் கை வைத்தாலும் தோல்வி, எதில் கை வச்சாலும் இருக்கிறதெல்லாத்தையும் இழந்துக்கிட்டு வருகிற ஒரு நிலைமை நேற்றைக்கு வரைக்கும் உன் வாழ்க்கையில் இருக்கலாம். இன்னைக்கு பிறகு நீ இழந்து போன எல்லாவற்றையும் ஆண்டவர் திருப்பி கொடுக்கும்படி அவர் சொல்லுகிறார். வனாந்தரத்திலே மேய்ச்சல் உண்டாகும், விருட்சங்கள் காய்களை காய்க்கும், அத்தி மரமும் திராட்சை செடியும் பலனை தரும். நேற்று வரைக்கும் அத்தி மரத்தை நட்டு பார்த்தாய், பலன் கொடுக்கவில்லை. திராட்சை தோட்டத்தை போட்டு பார்த்தாய், பலன் கொடுக்கவில்லை. மாதுளை செடிகளை நட்டு பார்த்தாய், உனக்கு பலன் வரவில்லை. ஒலிவ மரத்தை நட்டு பார்த்தாய், பலன் கிடைக்கவில்லை. ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடி கலன் தராமல் போனாலும், தொழுவத்திலே மந்தைகள் பலன் தராமல் போனாலும், கர்த்தருக்குள் நீ மகிழ்ந்திரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறார், இன்று முதல் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இன்றைக்கு பிறகு உன் விருட்சங்கள் காய்களை காய்க்கும். எந்த வியாபாரத்திலே உனக்கு வருமானம் இல்லையோ, லாபத்தை அறுவடை செய்ய முடியவில்லையோ, அந்த வியாபாரத்தில் கர்த்தர் இன்றைக்கு மகிமையா இறங்கி வெளிப்பட போகிறார். அத்தி மரமும் திராட்சை செடியும் இனி பலனை தரும். பலன் கொடுக்காத உன்னுடைய பிள்ளைகள், பலன் கொடுக்காத உன்னுடைய கற்பம், பலன் கொடுக்காத உன்னுடைய சரீரம் இன்றைக்கு நீ பலன் கொடுக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஒருவேளை பலனை அறுவடை செய்கிற பிள்ளைகள் எல்லாவற்றையும் விரயம் பண்ணி கொண்டு, சம்பாதிக்கிறத எல்லாவற்றையும் தேவையில்லாத பழக்கங்களிலே கொண்டு எல்லாத்தையும் இழந்து வந்திருக்கலாம். அவருடைய சரீரத்தை நஷ்டப்படுத்தி, சம்பாத்தியங்கள் எல்லாம் நஷ்டப்படுத்தி, மனம் போன போக்கிலே பிள்ளைகள் போனது நிமித்தம், மனம் போன போக்கிலே புருஷன் போனது நிமித்தம், ஆண்டவரே என் புருஷன் எனக்கு மீட்டு தாங்க, என் பிள்ளையை மீட்டு தாங்க ஆண்டவரே, என் பிள்ளை குடிச்சு குடிச்சு தன்னுடைய சரீரத்தை பாழாக்கி மரணத்திற்கு நேராய் போய் கொண்டிருக்கிறான், என் பிள்ளையை மீட்டு தாரும் என்று நீங்கள் கேட்கும் பொழுது அவன் இனி கனி கொடுக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். இன்றைக்கு பிசாசினுடைய பிடியில் இருக்கிற உன் பிள்ளையை மீட்டு உன் கையிலே ஆண்டவர் ஒப்பு கொடுக்கிறார். யோவேல் 2:24 சொல்லுகிறது, களங்கள் தானியத்தினால நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் இனி வழிந்தோடும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இவ்வளவு நாளும் அறுவடை செய்து பக்குவப்படுத்துகிற களங்கள் எல்லாம் காலியாக இருந்திருக்கலாம். இன்றைக்கு பிறகு அந்த களங்கள் தானியத்தினால நிரம்பும். உன்னுடைய ஆலைகளில் திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும், ஆசீர்வாதங்கள் வழிந்தோடும், நன்மைகள் வழிந்தோடும். நேற்றைக்கு வரைக்கும் சொட்டு சொட்டான ஆசீர்வாதத்தை பார்த்து ஒரு சொட்டு ஆசீர்வாதத்தை கொண்டு வந்து அதை குடும்பத்தில் செலவு பண்ணுவதற்குள்ளாக பல விட செலவுகள் வருகிறது நிமித்தம் நீங்கள் பல இடங்களிலே போய் கையேந்தி கடன் வாங்கி உங்களுடைய குடும்ப தேவைகளை சந்தித்து கொண்டிருக்கலாம். பிள்ளைகளுடைய திருமணத்திற்காக வாங்கின கடனை அடைக்க முடியவில்லையே, பிள்ளைய கல்லூரிக்கு அனுப்ப நான் வாங்கின கடனை அடைக்க முடியலையே, புருஷனுக்கு நோய் நொடி பார்த்த கடனை அடைக்க முடியலையே, அதுக்குள்ளால இன்னும் நிறைய செலவு முன்னால வந்து நிற்கிறதே, நான் என்ன செய்வேன் ஆண்டவரே, எனக்கு வழி தெரியலை என்று ஒருவேளை நீ கண்ணீரோடு வந்திருக்கலாம். நானே வழி என்று சொன்ன ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். நீ கண்ணுக்கு முன்னால எனக்கு ஏதாவது சொத்து இருந்தால் அதை வித்து இந்த கடனை தீர்த்திருப்பேன், ஆனால் எனக்கு சொத்து இல்லையே, இல்லைன்னா யாராவது ஒருவர் எனக்கு உதவி செய்கிறவங்க இருந்தா நான் அதுங்கிட்டேருந்து வாங்கி இந்த கடனை அடைச்சிருப்பேன். என்கிட்ட உதவி கேட்கிறவங்க தானே இருக்கிறாங்க, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லையே, நான் இந்த கடனிலிருந்து எப்படி மீண்டு வருவேன் ஆண்டவரே, இந்த ஆழத்திலிருந்து நான் எப்படி கரை சேருவேன், கரை சேர்க்க வழி இல்லையே என்று ஒருவேளை நீங்கள் கண்ணீரோடு இருந்தால் கரை சேர்க்கிற ஆண்டவர் இன்றைக்கு உங்கள் மத்தியிலே எழுந்தருளி வந்திருக்கிறார். நடுக்கடலில் நீ தவித்துக் கொண்டிருக்கிறாய். நடு சாம வேளையிலே ஆண்டவரை அழைத்ததும் ஓடி வருவார். நடுக்கடலாயிருந்தாலும் நாலாம் ஜாம வேளையாயிருந்தாலும் அழைத்ததும் ஓடி வருகிறவர் என் ஆண்டவர். உன் நண்பனை நீ அழைத்தார் நடுக்கடலுக்கு வரமாட்டான். நீ நல்லா இருந்தா அவன் வருவான். நடுக்கடல்ல நின்றுட்டு கூப்பிட்டு ஐயோ உனக்கு உதவி செய்த நானும் அழிஞ்சிருவேன் அப்படின்னு அவன் ஒரு நாளும் வரமாட்டான். உன்னுடைய உறவுகளை கூப்பிட்டா நடுக்கடல்ல கிடக்கிற வந்தா நானும் அழிஞ்சிருவேன், பயம் சாரி என்று சொல்லிவிடுவான். ஆனால் நடுக்கடலாயிருந்தாலும் நாலாம் ஜாம வேளையாயிருந்தாலும் அழைத்தது ஓடி வந்து உதவி செய்கிற ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு உதவி செய்வார். கடன் என்கிற கடலிலே தத்தளித்துக் கொண்டு வெளியே வர முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, உன்னுடைய ஆலைகளிலே இனி திராட்சை ரசமும் எண்ணெயும் வழிந்தோடும். அந்த வழிந்தோடுகிற திராட்சை ரசமும் எண்ணெயும் உன் குடும்பத்தில் உள்ள எல்லா தரித்திரங்களை மாற்றி உனக்கு சமாதானத்தை கட்டளையிடும், உனக்கு அன்பின் சமாதானத்தையும் அன்பின் ஆறுதலையும் கட்டளையிடும் என்று உன்மேல் மனதுருகுகிற கர்த்தர் சொல்லுகிறார். சொன்னபடி செய்வார். ஒருவேளை நேற்றைக்கு வரைக்கும் தரித்திரம் உன் ஆலையிலே புரண்டு ஓடிக்கொண்டிருந்திருக்கலாம். ஒன்றை பார்த்து அவன் தரித்திரம் பிடிச்சவன் பாவம் கூட சேராத, இந்த தரித்திரம் உன்னையும் பற்றி பிடிச்சிறேன்னு சொல்லி உன்னை தரித்திரம் பிடிச்சவன்னு சொல்லலாம். அவன் ஒரு சாபம் பிடித்தவன், அவ கூட சேராத அந்த சாபம் உன்னை ஒட்டி கொண்டிருக்கும் என்று ஒருவேளை சொல்லியிருக்கலாம். சாபம் உன் வீட்டு வழியாக அப்படியே வழிந்தோடின நாட்களுக்கு முடிவு வருகிறது. தரித்திரம் உன் வாசற்படியிலே, உன் ஆலைகளிலே, உன்னுடைய வியாபார ஸ்தலங்களிலே விழுந்து கிடந்த நாட்களுக்கு முடிவு வருகிறது. ஏதோ நீ அறியாத ஒரு வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அந்த வழியிலிருந்து உன்னுடைய கடன்கள் எல்லாவற்றையும் அடைச்சி இனி நீங்க கூட கூடையாய் மிச்சம் எடுக்க கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவார். அதிசயமாய் நடத்தி வருகிற ஆண்டவருடைய நாமத்தை துதிப்பீர்கள். அப்பொழுது என் ஜனம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இன்னைக்கு பிறகு நீங்க எந்த இடத்திலும் யார் முன்னிலையிலும் வெட்கப்பட்டு போகாதபடி கர்த்தர் உங்களை நடத்துவார். ஹல்லேலூயா. ஆண்டவரே, இன்றைக்கு சொன்னீங்க, என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்வேன் என்று சொன்னீர். என் அன்பு பிள்ளைகளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா ஏக்கங்கள், விருப்பங்கள், வாஞ்சைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் என் பிள்ளைகளுக்கு நிறைவேற்றி தருவீராக. ஆண்டவர், சில பிள்ளைகள் காலாகாலத்தில் நடக்க வேண்டிய கல்யாணம் இன்னும் நடக்கலையே என்ன கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, இந்த ஒரு காரியத்தில் மட்டும் எனக்கு உதவி செய்யுங்க. நான் உனக்கு என்ன செய்யணும் மகள், இந்த ஒரு காரியத்தை மாத்திரம் எனக்கு நிறைவேற்றி வைங்க ஆண்டவரே. நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன்னு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்னும் அடுத்த 2 மாதத்துக்குள்ளால் ஆண்டவர் கிருபையா என் பிள்ளைகளுக்கு நியமித்திருக்கிற வாழ்க்கை துணை நீரே கொண்டு வா, நீரே கொண்டு வா. அநேக ரெபேக்காள்கள் நிற்கிறார்கள், ஈசாக்கை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஈசாக்கை அழைத்து கொண்டு வா. சில ஈசாக்குகள் நிற்கிறார்கள், ரெபேக்காவுக்காக காத்திருக்கிறார்கள். ஈசாக்குகளுக்கு ரெபேக்காளை கொண்டு வரும்படி எலியேசரை நீர் அனுப்பும். குடும்பத்தில் நிறைய சுப காரியங்கள் நடக்கும். மங்கள ஒலி சத்தம் இவர்கள் வீடுகளிலே கேட்க மகிமையான நல்விசேஷங்கள் குடும்பத்தில் நடக்கட்டும். தடைகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. சில பிரிந்து போன குடும்பங்கள் இங்கே நிற்கிறதை பார்க்கிறேன். கணவனும் மனைவியும் சண்டை போட்டு பிரிந்து சேர வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி, ஆண்டவரே எனக்கு என் புருஷனை மட்டும் மீண்டு தாங்க, அவரை கன்வின்ஸ் பண்ணி என்கிட்ட கொண்டு சேர்த்து விடுங்க என்ன அழுகிற பிள்ளைகள். என் மனைவியை கன்வின்ஸ் பண்ணி என்கிட்ட மறுபடியும் கொண்டு தாங்க ஆண்டவர், இதை மாத்திரம் நீங்க செய்யுங்க. என்ன வேணும்னு கேட்டீங்களே, எனக்கு இதுதான் வேணும் ஆண்டவரே. கண்ணீரோடு நிற்கிற பிள்ளைகளுடைய பிரிஞ்சு போன குடும்பம் எல்லாம் எனக்கு சேரும்படி நான் ஜெபிக்கிறேன். அன்றைக்கு யோசேப்பை பார்த்து, உன் மனைவியை சேர்த்துக்கொள்ள ஐயப்படாதேன்னு சொல்லி தேவனை தூதனை அனுப்பி கன்வின்ஸ் பண்ணின ஆண்டவர், என் பிள்ளைகளுக்காக ஒரு கன்வின்சிங் ஏஞ்சலை நீர் அனுப்புங்க ஆண்டவர்.
குடும்பங்களை சேர்த்து வைக்கிற கபிரியேல் தூதர்கள் புறப்பட்டு போவார்களாக, புறப்பட்டு போவார்களாக. எந்தெந்த பிள்ளைகள் என்ன எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலையேன்னு கண்ணீரோடு வந்து நிற்கிறாங்க. ஆண்டவரே, ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சு பெங்களோடு என் தலைக்கு மேலே ஏறி நீங்கள் எனக்கு ஒரு நல்ல வேலையை தாங்க ஆண்டவரே, எப்படியாவது குடும்பத்தை நான் பொறுப்பாக கவனிப்பேன்னு சொல்லி குடும்ப பொறுப்புகளை தலைமையில் சுமக்க நிற்கிற வாலிப பிள்ளைகளை கண்ணோக்கி பாரும். என் பிள்ளைகளுக்கு உங்களை நோக்கி கூப்பிடும் பொழுது நாங்கள் அறியாததும் எங்களுக்கு எட்டாததுமான காரியங்களை செய்கிற ஆண்டவர், இவங்க அறியாத எட்டாத ஒரு பெரிய பதவியில் என் பிள்ளைகளை கொண்டு போய் உட்கார வைங்க. அரசாங்க தேர்வு நிறைய முறை எழுதின பிள்ளைங்க, பேங்க் எக்ஸாம் நிறைய முறை எழுதின பிள்ளைங்க, railway exam, TRB exam, TET exam எழுதி தோல்வி அடைந்த பிள்ளைங்க நிற்கிறாங்க. எத்தனை முறை தான் நான் எழுதுறது? என் பிள்ளைகளுக்கு இந்த முறை நீர் வாய்ப்பு கொடுப்பீராக. அரசாங்க உத்தியோகத்திற்கு என் பிள்ளைகளை பாத்திரவான்களாய் மாற்றும். நீங்கள் தான் சொன்னீங்க, உங்களுக்கு என்ன வேணும், என்ன கொடுத்தா சந்தோஷமாக போவீங்கன்னு கேட்டீங்க. என் பிள்ளைங்க கேட்டுகிட்டே இருக்கிறாங்க, நீர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. இன்றைக்கே ஒரு அற்புதம் நடக்கட்டும். பரலோகத்தின் உச்சிதங்களும் பூமிக்குரிய நன்மைகளும் இவர்களுக்கு சொந்தமாகட்டும். தொடர்ந்து கிருபை சூழ்ந்து கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களையும் அனுப்ப வேண்டிய முகவரி: தேவனின் அன்பு ஊழியங்கள், எண் 340B/1A, 3B1, Vinayak Avenue, OMR Road, Okkiyam, Thoraipakkam, Chennai 600097. இது இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் எதிரில் அமைந்துள்ளது மற்றும் காக்னிசன்ட் டெக்னாலஜி சொல்யூஷன்ஸ் அருகிலும் அமைந்துள்ளது. மின்னஞ்சல் prayer@godsloveministries.co.in. எங்களது இணையதளம் www.godsloveministries.co.in. மேலும் 24 மணி நேர ஜெப உதவிக்கு 044 24547999 மற்றும் 9941950999 என்ற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.